அந்த பையன் மாடாயா? சூப்பர் சூப்பர் தம்பி.
மாடு சூப்பர். அதாயா மாடு.
அதான் மாடு.
சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அற்புதமான மாடு.
சூப்பர் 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 சூப்பர்.
மாடு அற்புதமான மாடு.
அப்படி வளர்க்கணுமே மாடு. அவ்வளவு அவ்வளவு கோவமா இருக்க மாட்டே போய் மாடு.
மாடு
இந்த பையன் போய் கட்டி பிடிக்கிறேன். அவ்வளவு கோவமா இருக்க மாட்டே போய் அந்த பையன் போய் கட்டி பிடிக்கிறேன்.
தமிழனுக்கே இருக்கு சிறப்பியா.
தமிழ்
இந்த மாடுக்கு பரிசு இல்லை. ஆ குடி.
Super super super.
Super.
Tie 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 நொறுக்குடா.
வரலாம்.
ஆத்தாடி ஆத்தா, என்னடா புடுக்கா வருது? குத்து முரட்டு குத்தா குத்து.
அட போடா போடா போடா. ஏய்
அண்ணே சவுண்டு குறைஞ்சிருச்சுனே மைக் செட்டுக்காரனே. சூப்பர் சூப்பர் விட்டுறா தம்பி.
ஆளுடா சூப்பர். ஏய் பிரைஸ் வாங்கியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Prize prize.
டேய் டேய், இந்த மாடு பிடிச்சா சைக்கிள்யா? டேய் டேய்,
ஆ ஆ சொல்லியாச்சு.
இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள்.
ஆட்டோ பிடிச்சா சைக்கிள் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
ஆத்தாடி ஆத்தா, சூப்பர் தம்பி. பூலாங்குறிச்சியில விளையாட விளையாட பரிசு மாலை கொட்டும்.
பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள்.
ப்ரமோஷன் ப்ரமோஷன். ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட.
ஆ ஆ சூப்பரா.
பூலா குறிச்சி ஆத்துறப்பா, பூலா குறிச்சி ஆத்துறது. ஏய், நம்ம அதர கத்துற கத்துற பாறையை உருண்டாம சாமி, கொஞ்சம் பாத்துக்க. ஏ சொல்லியாச்சுனே, சைக்கிள் சொல்லியாச்சுனே.
ஆ ஆ
என்னடா டவுசர் அப்படி கழட்டுறீங்க? என்னடா ஆச்சு? சரி சரி தம்பி, டக்குன்னு பாருங்க, என்ன பாருங்க. தம்பி தண்ணி விடுங்க. மாலை பின்னே மாலை விழுகுது. அதை பிடிக்கிறவங்களுக்கு மாலையா? தம்பி பிடிச்சு பார். ஒரே ஒரு பிடி. சைக்கிள் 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 தொட்டு பார். அவன் டை ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. ஏ டிக்கெட் டிக்கெட் மேல ஏத்துக்கடா, டிக்கெட் மேல ஏத்துக்க, ஓ பாசிட்டிவ் உடஞ்சிரும். தம்பி டிக்கெட் மேல ஏத்திக்க. தம்பி யார் பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? ஒன்னு ரெண்டு மூணு ஆள் இருக்கா இல்லையா? மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெட்டி வச்சது.
கரவசம் பண்ணுங்க, கரவசம் பண்ணுங்க.
பாருங்கப்பா, சூப்பர் மாடியா.
நோரிக்கு எடுத்துருச்சு, நோரிக்கு எடுத்துருச்சு.
மாடு பண்ணிக்கங்க.
டேய் டேய், அந்த பையன் மாடாயா? சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் தம்பி.
சூப்பர்யா, அதாயா மாடு சூப்பர்.
அதான் மாடு. ஏய் ஏய், கையிலடா, ஏய் கையிலடா. அடடா, சூப்பர் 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 சூப்பர்.
மிக அற்புதமான மாடு.
எனவே மாடு வளர்த்தா அப்படி வளர்க்கணுமே மாடு.
ஐயா
அவ்வளவு அவ்வளவு கோபமா இருக்க மாட்டேன் போய் அந்த பையன் போய் கட்டி பிடிக்கிறேன்னா தமிழனுக்கே இருக்க சிறப்பியா? தம்பி இந்த கார்ட்லெஸ் மைக்கு பேட்டு மாத்தி விடுங்க. ஹலோ
அப்பா, அட கீழே இறங்குங்கய்யா. ஏன் எப்படி
மாடு பிடிச்சிருப்போம். கடைசி மாடு அந்த மாடு. இந்த பேச்சு கடைசி மாடு.
மாடை கொண்டு போங்க, மாடை கொண்டு போங்க.
இந்த மாதிரி எப்படியாவது ஒரு அண்ணன் தம்பி மாதிரி போகுது.
நமது நமது பூலாங்குறிச்சி கிராமத்துக்கு வருகின்ற இந்த
லூசு பயலே.